குளச்சல் அருகே பைக் மீது அடையாளம் தெரியாத வாகனம் மோதி மெக்கானிக் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள கடியப்பட்டினம் அன்னை தெரசா தெருவைச் சேர்ந்தவர் மரியா சிகாமணி. இவரது மகன் ரோகின் எம் மரியா, வயது 36. இவருக்கு கார்மல் நிதிதா என்ற மனைவியும் 11 மாதமான ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. ரோகின் எம் மரியா வெளிநாட்டில் மெக்கானிக்காக வேலை பார்த்து வந்தார். தற்போது கிறிஸ்துமஸ் விடுமுறைக்காக சொந்த ஊருக்கு வந்திருந்தார். இந்த நிலையில் நேற்று இரவு அவர் பைக்கில் தனது மனைவியின் ஊரான குளச்சலுக்குச் சென்றுள்ளார். பின்னர் அவர் வீடு திரும்பவில்லை. இதற்கிடையே இன்று காலை குளச்சல் அருகே சைமன் காலனி பாலம் அருகே உள்ள கால்வாயில் தலையில் காயங்களுடன் ரோகின் எம் மரியா இறந்து கிடந்துள்ளார். அவரது உடலுக்கு அருகே பைக் கிடந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்த குளச்சல் போலீசார் ரோகின் எம் மரியாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் இரவில் அடையாளம் தெரியாத வாகனம் மோதியதில் அவர் இறந்திருக்கலாம் என தெரிகிறது. எனினும் இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளின் அடிப்படையில் விபத்து எப்படி நடந்தது என்பது குறித்து ஆராய்ந்து வருகின்றனர்.